ஹாய், இன்னைக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச விஷயம் பதட்டம். பதற்றம்னு தமிழில் சொல்லுவாங்க. பதட்டம் நம்ம நடைமுறையில் பேச்சுவாக்கில் அப்படி வந்துருச்சு. பதட்டப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். நம்ம மனசுக்கும் மூளைக்கும் தொடர்புள்ள ஒரு உணர்வு தாங்க பதட்டம். பதட்டம் ஏன் வருது? பயத்தினால கூட பதட்டம் வருது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சின்ன குழந்தைங்க தெரியாமல் ஏதாவது உடச்சிட்டாங்கன்னா நாம் பார்த்துட்டு பதட்டமா அச்சச்சோ உடஞ்சிருச்சா அப்படின்னு நம்ம கத்துறதுலேயே அந்த குழந்தைங்களும் ரொம்ப பயந்து போயிடுவாங்க. அந்த பயத்தில் தான் அவங்களுக்கு அழுகையும் வந்துடும். அது நம்ம சின்ன குழந்தையிலேருந்து நம்ம சொல்லித்தரணும். பயப்படாமல் பதட்டப்படாமல் ஒரு சூழ்நிலையை நாம் எப்படி சமாளிக்கணும் அப்படின்ட்டு நாம் நடந்துக்கிற விதத்துலேயே அவங்களும் கற்றுப்பாங்க. மாடர்ன் உலகத்தில் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, வயசு பிள்ளைங்க, ஐம்பது வயசில் இருக்கிற நடுத்தர ஆண் பெண், வயதானவர்கள், அவங்களுக்கு ஒரு பதட்டமான ஒரு மனநிலை இருக்குது இந்த காலத்தில். நாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா டாக்டர்ஸ் பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆனால் ஸ்ட்ரெஸ் தான் உங்களுக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் எதுக்காக அங்கே வருது? எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் டிப்ரெஷன், ஆன்சைட்டி, இதனால தான் உங்களுக்கு படபடப்பு வருது, பதட்டம் வருது. மனசும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? எல்லாத்தையும் செய்துட்டு நம்ம மனசை அமைதியாக நிதானமாக வச்சுக்க தவறிடுறோம். நிறையா வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சண்டையில் பதட்டத்தோட என்ன வார்த்தை நாம் சொல்கிறோன்னே தெரியாமல் சொல்லிடுறாங்க. அதில் நிறையா மனஸ்தாபங்கள் வந்துடுது. லவ்வர்ஸ் எடுத்துக்கோங்க, வருஷ கணக்கில் லவ் பண்ணுவாங்க. சின்ன விஷயந்தான், ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அவசரப்பட்டு பதட்டத்தில் இனிமேல் நமக்கு சரி வராது, பிரேக்கப் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பதட்டம் இல்லாமல் நிதானமாக அந்த முடிவை எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அது சிறந்த முடிவாக இருக்கும். நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டை சத்தம் போட்டு பாடுங்க, எல்லா பயமும் பதட்டமும் ஓடியே போயிடும். எஜுகேஷனில் டிகிரி வாங்கியோ ஒரு தெரபிஸ்ட் ட்ரைனிங் பண்ணியோ நான் வந்துட்டு இந்த ஒரு ஐடியாஸ்லாம் சொல்லலைங்க. என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் பார்க்குற விஷயத்தை வச்சு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.